Udalnalamum Parigaramum.
ஒரு மனிதனுக்கு தன்னுடைய வேலைக்கு ஏற்ற போல் வருமானம் இல்லை என்றால் அந்த மனிதன் ஜாதகத்தில் ஏழாம் பாவம் சரியில்லை என்று அர்த்தம். ஏழாம் பாவத்தில் சனி இருந்தால், அந்த ஜாதகத்தில் பலகீன சந்திரன் இருந்தால் அந்த மனிதனுக்கு சரியான நேரத்தில் சரியான வேலை கிடைக்காது. கிடைச்சாலும் அதில் வந்து அவருக்கு பணம் வந்து சேராது, மனநோய் இருக்கும். அதனால் வீண் விவாதங்கள், சண்டைகள், பிரச்சனைகள் எல்லாமே உருவாகும். அதே நேரத்தில் ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் பாவத்தில் செவ்வாய் சூரியன், செவ்வாய் சூரியன், சூரியன் சுக்கிரன் செவ்வாய் இருந்தால் இவர்களுக்கு இளமையிலேயே வீட்டில் கஷ்டம் ஏற்பட்டு இவர் வந்து பிரச்சனைக்கு ஆளாகுவார்கள். ஒன்பதாவது பாவத்தில் ராகு, ஆறில் சனி. இப்பொழுது கவனிங்க, ஒன்பதாவது பாவத்தில் ராகு, ஆறில் சனி, பதினோரில் சந்திரன் இருந்தால் இவர்களுக்கு இளமையில் முப்பத்தி எட்டு வயசு வரைக்கும் பிரச்சனை இருக்கும். லக்னத்தில் சூரியன் இருந்தால் இவர்கள் வாழ்க்கையில் பல நேரங்களில் நல்ல நிகழ்ச்சி நடந்தாலும் அந்த சூரியன் பலகீனமாக இருந்தால் இவர்களுக்கு முப்பத்தி ஒரு வயசு முடிகிற வரைக்கும் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். மூன்றாம் பாவத்தில் சுக்கிரன் ராகு, ஏழில் சனி இருந்தால் இவர்களுக்கு இளமையில் அடுப்புக்கு பக்கத்தில் தூங்க வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படுத்தும். அதனால் விவாதங்கள் அதிகமாக இருக்கும். அடுப்புக்கு பக்கத்தில் என்ன சார் இப்படி சொல்லி? ஆமாம், அடுப்புக்கு பக்கத்தில் படுக்க வேண்டிய நிலைமை இருக்கும். ஆறாம் பாவத்தில் செவ்வாய், ஏழாம் பாவத்தில் சனி, பதினோராவது பாவத்தில் எட்டாம் ஆறாம் பாவத்துடைய நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தால் இவர்கள் இளமையில் பல கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய கட்டாயங்கள் இருக்கும். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு சரியில்லை என்றால், ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தால் இவர்களுக்கு லக்ஷ்மி வராது சீக்கிரம், வந்தாலும் அது வீண் செலவில் போய்விடும், பிரச்சனை அதிகமாக இருக்கும். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியான கிரகம் அஸ்தமாக இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் பல நேரங்களில் பல கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய நிலைமை இருக்கும். அதே நேரத்தில் இரண்டாம் பாவத்தில் செவ்வாய் இருந்தால் அந்த செவ்வாய் பாப கிரகத்தால் பார்க்கப்பட்டால் இவர்களுக்கு இளமையில் பல கஷ்டங்களை சந்திக்க வேண்டிய நிலைமை இருக்கும். மூன்றாம் பாவத்தில் கேது இருந்தால் எல்லோரும் சொல்வார்கள் நல்லது. ஆனால் அந்த கேது சனியால் பார்க்கப்பட்டால் இவர்களுக்கு இவர்களுடைய தம்பிகள் விரோதியாய் விடுவார்கள். ஏனென்றால் இவர் பணம் சம்பாதித்து எல்லோருக்கும் கொடுத்தால் எல்லோரும் சந்தோஷமாக இருப்பார்கள். ஆனால் இவர் பணத்தை நிறுத்திவிட்டால் தம்பிகள் எல்லோரும் விரோதியாய் விடுவார்கள்.
ஒன்பதாவது பாவத்தில் சூரியன் புதன் இருக்கும் பொழுது பாருங்க, சூரியன் புதன் ஒன்பதுல இருந்தால் நல்லதே நடக்கும் என்று சில பேர் சொல்லுவாங்க. நான் சொல்றேன் கவனிங்க. ஒன்பதாவது பாவத்தில் இந்த சூரியன் புதன் இருக்கும் பொழுது ஏழாம் பாவத்தில் இருக்கின்ற சனி அந்த சூரியன் புதனை பார்த்தால், அந்த சனி சூரியன் புதனை பார்த்தால் அவர்களுக்கு பல சிக்கல்கள் ஏற்படுத்தி அவர் தன்னுடைய தந்தையின் சொத்தை ஒழிச்சு விடுவார்கள். தன்னுடைய தந்தை சொத்தை ஒழிச்சு விடுவார்கள். ஒன்பதாவது பாவத்தில் நீச்ச செவ்வாய் இருந்தால் இவருக்கும் இவருடைய தந்தைக்கும் ஆகாது. அவர் வந்து இவருக்கு பிரச்சனையை கொடுப்பார், தொல்லையை கொடுப்பார், வீணாக பேசுவார். அதனால் சண்டைகள் அதிகமாக இருக்கும், பண கஷ்டம் இருக்கும். இந்த பண கஷ்டம் மனிதனுக்கு பலவிதமான சிக்கல்களை உருவாக்கும். இந்த மாதிரி சில சில இல்லை பல ஆயிரம் காம்பினேஷன் நான் டக்கு டக்குன்னு சொல்லிடுவேன். நீங்கள் கவனிக்கணும். வீட்டில் பிரச்சனை,
வேலைக்கேற்ற வருமானம், வேலைக்கேற்ற வருமானம், வேலை செய்கிறதுக்கு.
அதாவது இந்த மாதிரி இந்த மாதிரி நிலைமை இருக்கும் பொழுது பல பிரச்சனைகள்.
ஆ.
வேலைக்கு நமக்கு வேலை செய்கின்ற தைரியம் இருக்கு, ஆனால் வருமானம் இல்லை என்ற நிலைமை இருக்கும் பொழுது மனிதன் என்ன செய்வான்? ஏனென்றால் ஒன்பதுல செவ்வாய் இருக்கும் பொழுது இவர் கடுமையாக ஒழிப்பார். கடுமையாக ஒழிச்ச பிற்பாடும் இவர்கிட்ட பணம் வராது. இரண்டுல செவ்வாய் சூரியன் ராகு இருக்கும் பொழுது என்ன இருக்கு, இவர் கடுமையாக ஒழிப்பார். ஆனால் அந்த எடுத்துட்டு வர்ற வருமானம் போய்விடும், வீணாக போய்விடும். சுக்கிரன் ராகு சேரும் பொழுது இவர் நல்ல நல்ல வேலை செய்வார், ஆர்டிஸ்டாக வேலை செய்வார். ஆனால் அந்த வருமானம் வெளியே போய்விடும், வீட்டுக்கு வந்து சேராது, இவர்கிட்ட இருக்காது. இவருக்கு வேலைக்கு தகுந்த மாதிரி வருமானம் வராது என்று அர்த்தம். ஆறாம் பாவத்தில் சனி இருந்து ஏழாம் பாவத்தில் செவ்வாய் இருந்தால் இவர் வேலைக்கு போய் அந்த வேலை நல்லா செய்து அடுத்தவர்கிட்ட கொடுத்து அவர் அதில் லட்சக்கணக்கில் சம்பாரிச்சு விடுவார். இவருக்கு வந்து வெறும் கூலியை தான் கொடுப்பார். பதினொன்னில் சந்திரன், பதினோருல சந்திரன், இரண்டில் சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்து இருக்கு, லக்னத்துல சூரியன் புதன் இருக்கு, மூணுல கேது இருக்கு அப்படின்னா இவர் நல்லதே செய்வார், பல பேருக்கு நன்மை செய்வார். ஆனா பல பேர் ஐயா நான் இன்னைக்கு பணம் எடுத்துட்டு வரலையா, இது வந்து சிராபம் பிடித்த ஜாதகம். சாபம் பிடித்த ஜாதகம் என்று சொல்லும் பொழுது அந்த ஒன்பதுல இருக்கின்ற ராகு சூரியனை பார்க்கும் பொழுது சிராபம் பிடித்த ஜாதகம். சாபம் பிடித்த ஜாதகமாக இருந்தால் இவர்கிட்ட வெறும் ஜோசியம் பார்க்கறது வந்தாலே இவருக்கு காசு கொடுக்க மாட்டாங்க, நல்லது ஆயிடுவாங்க, அப்புறம் எடுத்தாந்து கொடுக்குறேன், நான் பாக்கெட்டை மறந்துட்டேன் என்று பல பேர் சொல்வார்கள். இந்த மாதிரி ஜாதகத்தில் இந்த பாபகிரகம் அதிகமாக சேரும் பொழுது நாம் செய்கின்ற வேலைக்கு தகுந்தா போல் நமக்கு வருமானம் வராது. என்ன செய்ய வேண்டும்? தினமும் காலையில் சூரிய பகவானை கும்பிட வேண்டும். சூரிய பகவானுக்கு தண்ணீரை விட வேண்டும். அதுக்கப்புறம் தினமும் பகவான் சிவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும், சிவன் பூஜை செய்ய வேண்டும். இந்த மாதிரி செய்து கொண்டு வந்தால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சகல கஷ்டங்கள் நீங்கி நாம் சந்தோஷமாக சுகமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.